Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சௌ சௌ சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு சௌ சௌவை மேலே தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்து வரணும். இப்போ காரத்துக்கு தகுந்தவாறு மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், நம்ம கட் பண்ணி வச்ச காயும் இதோட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக புளி சேர்த்து இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் போல் ஆகிருக்கு. காய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். பார்னோன்னா மிக்சி ஜாரில் மாற்றி இதை நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சட்னியை தாளிக்க தேவையில்லை, ஆல்ரெடி தாளித்ததுனால. இன்றைக்கி நான் இட்லியோடு சாப்பிட போகிறேன். நீங்களும் இதேமாரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.